ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் 14-11-2025 இன்று நமது அன்பரான கே சுப்பிரமணி எஸ் மாலினி தம்பதியினர் அன்னதானம் வழங்கியுள்ளார். K Subramani S Malini S M Diyasri S M Nithi Jayan V Sabina Jothi குடும்பத்தார் இன்று அன்னதானம் பிரசாதம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவர்த்திய சர்வயோசி கிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியாத்தி வியாபாரஸ்தானே பாதலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
என்றுனை பேசினல்லால் மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே கனைத்தெழுந்த வேண்டிரை சூழ் கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடற்றில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி இராப்பகலும் நினைத்தெழுவாரிடர்களையாய் நெடுங்களமேயவனே நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்றுடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினானும் பூவோடு நீர் சுமக்கும் நின்னடியாரிடர்களையாய் நெடுங்களமேயவனே மலை புரிந்த மன்னவன் தன் மகளையோர் பால் மகிழ்ந்தாய் அலை புரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலை புரிந்த பலி மகிழ்வாய் தலைவனின் தாழ் நிழற்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே.
தாயும் நீயே சங்கரா, தந்தையும் நீயே சுந்தரா, எங்கும் எதிலும் நிறைந்தவா, எல்லாமாகிய ஈஸ்வரா.
வாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பலி சேர் தூங்கி நல்லார் பாடலோடு தொழுகடலே வணங்கி தாங்கி நில்லா அன்பினோடும் தலைவனின் தாழ் நிழற்கிழ் நீங்கி நில்லார் இடர்களையாய் நெடுங்களமேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதமோர் நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளை கமழ் சடை.